வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா வெஜிடபிள் சாண்ட்விச் தான் பார்க்க போகிறீங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான முறையில் வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான அஞ்சு முட்டை எடுத்துருக்கேன். முட்டை எடுத்து பாத்திரத்தில் போட்டு முட்டை வந்து நல்லா இந்த மாதிரி அடிச்சுக்கலாம். அடுத்தது வந்து நம்ம சீவி வச்சுருக்க கேரட் எடுத்துக்கலாம். ஓகே, நல்லா துருவி வச்சுருக்கேன் கேரட் ஒரு கைப்பிடி. அதே மாதிரி ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, அப்புறமா முட்டைக்கோஸ். நம்ம வெறுமனை கொடுத்தா சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி கொஞ்சம் காய்கறிகளை இதில் போட்டு பண்ணோம்னா விரும்பி சாப்பிடணும். கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிடுங்க. அடுத்தது வெங்காயம். இந்த மாதிரி நம்ம காய்கறிகளை நறுக்கிட்டு நம்ம முட்டையில் அடித்து ஆம்லேட் போட்டு கொடுத்து சூப்பராக சாப்பிடணும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறது. அடுத்தது இதில் வந்து தேவையான அளவு மிளகாத்தூள், காரத்துக்கு ப ஏற்ற மாதிரி போடுங்க. இது சால்ட்டு போட்டு இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் எப்படி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. முட்டையை வந்து இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா இதில் வந்து மிக்ஸ் ஆகிடும். நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும் பாருங்கள், கொஞ்சோண்டு இந்த இந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து நம்ம அடுத்தது வந்து ஒரு ஸ்பூன் பெப்பர் போட்டுப்போம். அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன் அளவு கடலை மாவு போட்டு இதையும் மறுபடியும் வந்து நம்ம திக்காக்கிடலாம். போதும். இப்போ நம்ம ப்ரெட் எடுத்து அதை வந்து நம்ம முக்கோணமாக கட் பண்ணிக்கலாம். நான் காமிக்கிறேன் எப்படி கட் பண்ணுறேன்னு சொல்லி. பார்த்திங்கன்னா வீட் ப்ரெட் தான் எடுத்திருக்கேன். இந்த வீட் ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி முக்கோணமாக கட் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து என்ன பண்ணணும்னா ஒன்றில் மட்டும் நம்ம பண்ணி வச்சுருக்க இந்த இதை வந்து வந்து இந்த மாதிரி மேலே போட போகிறோம். போட்டுட்டு தோசைக்கல் வந்து நல்லா சூடாயிடுச்சு. அதில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்க. நம்ம இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டுட்டு இதை வந்து மேலே இந்த மாதிரி வச்சிடலாம். ஃபுல்லாக நான் வச்சுட்டு காமிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிடுங்க. இப்போ இதுக்கும் மேலேயும் வந்து இந்த காயை வந்து நம்ம போட்டுக்கலாம். அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வச்சா தீஞ்சிரும். அதனால் சிம்மில் வச்சு பண்ணிக்கோங்க.
மேலேயும் இந்த மாதிரி போட்டுருங்க. மேலே வந்து அதிகமாக போடாமல் கம்மியாக போட்டுருங்க. ஏன்னா நம்ம முட்டை தானே, அதனால் போடலாம். ஓகே, நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நான் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். கலர்ஃபுல்லாக பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நல்லா ஒன் சைட் வாங்கினோன்னே நம்ம திருப்பி போடுவோம். நான் காமிக்கிறேன். திருப்பி போட போகிறேன். அவ்வளோதான். ஒட்டிக்கிச்சு. அது வீட் ப்ரெட்டுன்றபடியாக கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. இதே நீங்கள் நார்மல் ப்ரெட் அண்ட் சாண்ட்விச் ப்ரெட்டாக இருந்தால் உங்களுக்கு அந்த மாதிரி வராது. நல்லா கா இதாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். அவ்வளோதான். சரிங்களா? திருப்பி போட்டாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். பார்த்தீங்களா, இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இறக்க வேண்டியது. சரிங்களா? சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதே போல் நீங்களும் செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க. அதுவும் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு நம்ம அதிகமாக காசு கொடுத்து வாங்காமல் கம்மியாக வீட்டில் ப்ரெட் இருந்தாலே போதும். காய்கறி எப்படியும் உங்கள் வீட்டில் இருக்கும். இதை வச்சு செஞ்சு கொடுத்து அவங்கள சாப்பிட வைங்க. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளை. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஒரு காஃபி போட்டு கொடுத்தீங்களா போதும். நன்றி, வணக்கம்.